அரசு மருத்துவமனையில் தவறான அறுவை சிகிச்சையால் கர்ப்பிணிக்கு ஏற்பட்ட அவலம், அட்ஜஸ்ட் செய்து வாழ கூறியதால் அதிர்ச்சி. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த காட்டாம்பட்டி மாரியம்மன் கோவில் கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி ஜெயமுருகன், வயது 33. இவரது மனைவி முனியம்மாள், வயது 27. இவர் கடந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி பிரசவத்திற்காக தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பிரசவ அறுவை சிகிச்சையின் போது முனியம்மாளின் குடலில் ஓட்டை ஏற்பட்டுள்ளது. இதனால் முனியம்மாள் வயிற்று வலி மற்றும் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு அவதி அடைந்து வந்தார். திடீரென முனியம்மாள் ரத்த வாந்தி எடுக்க ஆரம்பித்ததால் பதறி போய் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு ஸ்கேன் செய்து பார்த்ததில் முனியம்மாளுக்கு பிரசவத்தின் போது அறுவை சிகிச்சை செய்ததில் குடல் ஓட்டை ஏற்பட்டு தைக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் சிறுகுடல் அழுகி உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்போது சேலம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவர்கள் குடல் மாற்று அறுவை சிகிச்சை இந்தியாவிலேயே இல்லை எனவும், இருப்பதை வைத்து சிறுகுடலையும் பெருகுடலையும் தைத்து அனுப்புகிறோம், அட்ஜஸ்ட் செய்து வாழ சொன்னதால் அதிர்ச்சி அடைந்த அவரது கணவர் ஜெயமுருகன் தவறான அறுவை சிகிச்சையால் பாதிக்கப்பட்ட எனது மனைவிக்கு உரிய மருத்துவ சேவைகள் வழங்கவும், தவறான அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் நீதி கேட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தார். அரசு மருத்துவமனையை நம்பி வரும் ஏழைகளின் உயிருடன் விளையாடும் அரசு மருத்துவமனை மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்குமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது.
என்னோட பேர் வந்து ஜெயமுருகன். நான் வந்து பாலக்கோடு தாலுக்கா, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், காட்டம்பட்டியிலேருந்து, காட்டம்பட்டி கிராமம். என்னுடைய மனைவி பேர் வந்து முனியம்மா. கடந்த டிசம்பர் 10ஆம் தேதி வந்து நான் என்னுடைய மனைவி வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக ஜிஹெச்சுக்கு சேர்த்தணும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு அறுவை சிகிச்சை பண்ணி 10ஆம் தேதி குழந்தைய பெண் தருமபுரி ஜிஹெச்சில் நாங்கள் சேர்த்தனோம். அவங்க வந்து அறுவை சிகிச்சை பண்ணி குழந்தைய வந்து பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் 10 நாள் வந்து அங்கேயே வந்து வச்சுருந்தாங்க, சிகிச்சையிலே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 20ஆம் தேதி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அவங்களே வந்து அனுப்பிட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து வயிறு வலி ஏற்பட்டது, முதுகு வலி ஏற்பட்டது. இதை வந்து நாங்கள் செவிலியர்கிட்ட சொன்னோம். செவிலியர் என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி குடிச்சு நடங்க, அது அறுவை சிகிச்சை பண்ணும்போது அந்த தச்ச தையலால் வந்த வலி அது சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் சொன்னாங்களே தவிர எந்த ஒரு ஸ்கேனும் பண்ணல, எந்த ஒரு சிடி ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட்டும் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து அவங்களே வெளியே அனுப்புனதுனால நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போய் சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பாடு சாப்பிட்ட பின்னாடி அவ வந்து ரத்தம் வாந்தி வந்துச்சு. அதுக்கு பின்னாடி ரெண்டாவது நாள் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக வலி வலின்னு சொன்னாங்க, சாப்பிடவும் முடியல. அடுத்த நாள் காலையில் வந்து சாப்பாடு சாப்பிட்டாங்க, வாமிட் வந்துட்டுது. திருப்பியும் மதியம் சாப்பிட்ட போது அவங்களுக்கு வந்து வாமிட் வரும்போது ரத்த ரத்தமாக வாந்தி வந்துச்சு. திருப்பி நாங்கள் வந்து Sai hospital, private hospital, Sai hospital வந்து தருமபுரியில் இருக்க சாய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அவங்க ஒரு மணி நேரம் சிகிச்சை பண்ணி ஸ்கேன் பண்ணி குடல் ஓட்டையாயிடுச்சு, அதனால் வந்து எல்லாம் லீக் அவுட் ஆகி உள்ளெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, நீங்கள் எங்கே அது இது முன்னாடி வந்து குழந்தை பிறந்ததோ பிரசவம் பார்த்தீங்களா, அதே ஜிஹெச் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே 108 வேற வச்சு அங்கே அனுப்பிவிட்டாங்க. அவங்க வந்து அவங்க ரெண்டு டாக்டர் வந்து 108 மூலமாக வந்து அவங்களே ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டு வாங்கி பார்த்துட்டு ஓகே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு நைட் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் குடல் அழுகிருச்சு, இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி அழுகிய குடலை வந்து நீக்கி ஆகணும், நீக்கினா தான் உயிர் தப்பும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து உடனே நாங்கள் வந்து உயிர் பழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணோம். அவங்க அந்த அழுகிய குடலை நீக்கிட்டு சிறுகுடல் ஒரு பக்கமும் பெருகுடல் ஒரு பக்கமும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஐசியூவில் வச்சு 3-4 நாள் வச்சுருந்தாங்க. வச்சிருந்து 27ஆம் தேதி திரும்ப வந்து உயர் சிகிச்சைக்கு அனுப்பணும், இங்கே வந்து குடல் மாற்றி வச்சா தான் அவங்க வந்து பழையபடிக்கு வர முடியும்னு சொல்லி சேலம் ஜிஹெச்சுக்கு அனுப்பிவிட்டாங்க. அங்கே தான் குடல் பிரிவு இருக்குது, அங்கே போகணும்னு அனுப்பிட்டாங்க. அதுக்கு முன்னாடி தான் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இது அங்கே குடல் மாற்று சிகிச்சை நடைபெறுமான்னு கேட்டதுக்கு இல்லை, சேலத்துலேயும் மதுரை மற்றவங்க சென்னை இது மாதிரி ஹாஸ்பிட்டல் தான் நடக்குதுன்னாங்க. நாங்கள் சென்னையில் வந்து அனுப்ப சொல்லி கேட்டோம். இல்லை இங்கே சேலம் போவாங்க அவங்களே பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அவங்களே வற்புறுத்தி தான் அனுப்புனாங்க. அங்கே போயிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது குடல் மாற்று சிகிச்சையெல்லாம் பண்ண முடியாது, இந்தியாவிலே கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ 40 நாளாக அங்கே அவங்க சிகிச்சை எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்க 80 கிலோ இருந்தவங்க 57 கிலோவாக குறைஞ்சிட்டாங்க. குடல் மாற்று சிகிச்சை பண்ண முடியாது, இருக்கிற குடலை சேர்த்து வைக்கிறோம், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு என்ன குறைனா, என்னுடைய குழந்தை வந்து பிறந்து 40 நாள் தான் ஆகுது. அந்த குழந்தைக்கு அந்த தாயை மீட்டு கொடுக்கணும். அந்த குடல் மாற்று அறுவை சிகிச்சை வந்து அரசாங்கமே பொறுப்பேற்று நடத்தி அதை மாற்றி அது பழையபடிக்கு அந்த குழந்தைக்கு ஒரு அம்மாவை மீட்டு கொடுக்கணும் கலெக்டருக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். மற்றும் முதலமைச்சரும் இதுக்கு பொறுப்பேற்று எங்களுக்கு வந்து அந்த அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கான பிரைவேட்லேயாவது கொஞ்சம் செஞ்சு எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும்.